வணக்கம் நேர்களே. சிவாஜி என்றால் நடிப்பு, நடிப்பு என்றால் சிவாஜி. இப்படி நடிப்புடன் ஊறி போனதால் தான் அவருக்கு அளித்த கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றையும் மிக சிறப்பாக தனது விழிமொழியில், உடல் மொழியில், வாய் மொழியில் அற்புதமாக நடித்தவர் சிவாஜி கணேசன் அவர்கள். 1961இல் PR Pantulu அவர்களால் இயக்கப்பட்டு எடுத்த படம் கப்பலோட்டிய தமிழன். இந்த திரைப்படத்தில் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்திரி ஆகியோர் நடித்தனர். சுதந்திர போராட்ட வீரரும் செக்கிழுத்த செம்மலும் சிறையில் எண்ணிலடங்கா கொடுமைகளை அனுபவித்த தியாகச்சுடருமான வ.உ. சிதம்பரனார் வரலாற்றை கொண்டு எடுத்த படம். அதில் நடிகர் திலகம் கப்பலோட்டிய தமிழன் வ.உ.சி கதாபாத்திரத்தை ஏற்றிருப்பார். நடிப்பென்றால் அதுவல்லவோ நடிப்பு. நிஜத்தில் கஷ்டங்களை அனுபவித்தது போல் அவரது அகம் மெய் இரண்டும் பிரதிபலித்தது. இந்த படத்தை பார்த்து அழுது அழுது கண் வீங்கியவர்கள் அநேகர். அதுவும் பெண்களுக்கு சொல்ல வேண்டுமா? வ.உ.சியை நேரில் பார்த்தது போல் அழுதனர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அவ்வளவு தத்ரூபமாக சிவாஜியின் நடிப்பு வ.உ.சியின் வாழ்க்கை வரலாற்றை பிரதிபலித்தது. ஒருமுறை பம்பாயில் நடைபெற்ற ரசிகர்கள் மாநாட்டில் பேசிய வ.உ.சியின் மகன், கப்பலோட்டிய தமிழன் படம் பார்த்தேன். அதில் எங்களது தந்தை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டார் என்று அப்படத்தை பார்த்துதான் தெரிந்து கொண்டேன். அப்படத்தை பார்த்து என் மனம் மிகவும் கவலையில் ஆழ்ந்தது. நம் நாட்டு சுதந்திரத்திற்காக எனது தந்தை இப்படி கஷ்டப்பட்டிருக்கிறார் என்று ஒரு புறம் மனவேதனை, மறுபுறம் அவரை நினைத்து பெருமையும் அடைகிறேன். இந்த படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி அவர்கள் மிக சிறப்பாக நடித்திருக்கிறார் என்ற தகவலை அந்த மாநாட்டில் வ.உ.சி அவர்களின் மகன் தெரிவித்திருக்கிறார். நேர்களே, சிவாஜி அவர்களின் நடிப்பு அத்தகையது. அப்படி ஒரு மாபெரும் நடிப்பை நாம் இன்று இழந்துதான் நிற்கின்றோம். நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.